வணக்கம் தமிழா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. என்னடா நடக்குதுங்க? பாரத ஸ்டேட் வங்கின்னு ஒரு கவர்மெண்ட் வங்கி பதினோராயிரம் கோடி தேர்தல் நன்கொடையாக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற அரசியல் கட்சி அனைத்துக்கும் பகிர்ந்து அழகா கொடுத்திருக்கு. அதை வந்து உச்ச நீதிமன்றம் வச்சு செஞ்சிருக்கு. இதை பத்தி தான் பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க. பல பேர் கேட்கறீங்க, நீங்க அந்த கட்சியா இந்த கட்சியா? நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் அல்ல, மக்களுக்கானவன். தேர்தல் நெருங்கி நெருங்கி விட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எடுத்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் யார் யாரு எந்தெந்த கட்சிக்கு வந்து எவ்வளோ நன்கொடையா கொடுத்துருக்காங்க, அதுல எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சந்திரசூட் என்பவர் வந்து வச்சு எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காரு அரசியல் கட்சிகளை. அதுல முக்கியமா பார்க்க போனா பாரத ஸ்டேட் வங்கி என்ன சொல்றது, ஏழை மக்கள் கிட்ட இருக்க பணத்தை எல்லாத்தையும் பிடுங்கி அரசியல்வாதி கிட்ட அரசு அதிகாரிகள் கிட்ட கொடுக்கிற வங்கி தான் பாரத ஸ்டேட் வங்கி. நீ மேக்சிமம் ரெண்டாயிரம் ரூபாய் வைக்கலன்னா உனக்கு மாசத்துக்கு இருநூத்தி நாற்பது ரூபா பெனால்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு கொள்ளடிச்சு விஜய் மல்லையாவுக்கும் இங்க இருக்க அரசியல்வாதியும் கொடுத்துட்டு இருக்க ஒரே பேங்க் பாரத ஸ்டேட் பேங்க். இந்த பாரத ஸ்டேட் பேங்க்ல இது வந்து கவர்மெண்ட் பேங்க். இந்த பேங்க் வழியாக தான் இருக்கிற எல்லா கட்சிகளுமே பணம் போகும். இந்தியா வந்து சொல்றேன், சத்தியமா சொல்றேன், இந்தியா வந்து ஏழ்மையான நாடே கிடையாது. ஆனா இந்தியா ஏழ்மையான நாடா இருக்கிறதுக்கு காரணம் இங்க இருக்க அரசியல்வாதிகள் தான். உண்மையாவே இங்க இருக்க ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் சரியாக செயல்படாத காரணம் தான் இந்தியா ஏழ்மை நாடாக இருக்குது. உண்மையாலுமே எங்களுக்கெல்லாம் இன்னும் பதினேழு தேதியாவது இன்னும் சம்பளம் போடலை. ஆனா அவனை கேட்ட அரசியல்வாதிக்கு ஆயிரம் கோடி கொடுத்தன்றான், ஐநூறு கோடி கொடுத்தன்றான், அஞ்சு கோடி கொடுத்தன்றான், பத்து கோடி கொடுத்தன்றான். நாங்களாம் கண்ணாலே பார்க்கல. ஒரு கட்டுமையா ஒரு உழைக்கிறவனுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கிடைச்சா போதுன்னு சொல்லிட்டு உண்மையிலுமே ஒரு அதுவே ஐநூறு ரூபான்றதே ஒன்னது ஒரு நாங்கள் எங்களுக்குலாம் அதிர்ச்சி, ஐநூறு ரூபாய் எங்களுக்கு கொடுக்குறாங்களே. ஆனா இவங்க சர்வ சாதாரணமா மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு மக்களுக்கு நல்லது பேர்ன்ற என்ற பேர்ல திருப்பி மக்களுக்கிட்டே போய் ஓட்டு கேட்டு இந்த ஏழ்மையான மக்களும் இந்த முட்டாள் மக்களும் அந்த மக்களும் வாக்கு செலுத்தி இவங்களை அதிகாரத்துல உட்காத்த வைக்கிறதும் இல்லாம இந்த மக்களுடைய சொத்துக்களை சர்வ சாதாரணமா கொள்ளையடிச்சு இவர்களுடைய உழைப்பை திருடி கொண்டு ராஜாக்களாக இங்க இருக்க அரசியல்வாதிகள் வந்து ராஜாக்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுலயும் பிஜேபி, திமுக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் இந்த மாதிரி பார்ட்டிலால ரொம்ப சந்தோஷமா மக்களுடைய பணத்துல எவ்வளவு அழகா சர்வ சாதாரணமா இருக்காங்க. இவங்கெல்லாம் பைசா வாங்கிக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு மக்களுக்கு எவ்வளோ எந்தபடியான துரோகம் பண்ணக்கூடாதோ அந்த மாதிரியான துரோகம் வந்து பண்ணிருக்கீங்க.
அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னால இந்த போட்டோல நான் காட்டுறேன் பாத்தீங்களா, இந்த போட்டோவை நல்லா பாத்துங்க. யாருன்னு கேட்டா யார் யார் எவ்வளோ எவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு தெரியல. இந்த ஸ்டேட் பேங்க் மூலியமா நான் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு இங்க வந்த கட்சி என்னது, பெரிய பெரிய கட்சிகள், நான் ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு இந்த மக்களை காப்பாற்ற போறேன், இந்திய நாடை வல்லரசாக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த இந்த நாட்டின் இப்ப பத்து வருஷமா ஆண்டு ஆண்டு கொண்டு இருக்கிற பிஜேபி அது எவ்வளோ பெரிய ஊழல் பண்ணிருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியல. அவங்க மட்டும் பண்ணல, பல பேர். இதுல கேவலம் என்னன்னா அவ்வளோ அதிகமான டொனேஷன் கொடுத்ததே தமிழ்நாடு தான். இதெல்லாம் கேட்டா உண்மையிலுமே இல்ல மனசு கஷ்டமாகுது. ஏன்டா நீங்களாம் தேர்தலுக்கு அரசியல்வாதிகளுக்கு கொடுக்குற பணத்தை நேரா போய் மக்கள்கிட்ட கொடுத்து நல்லது செய்யுங்களா? நீங்க பிசினஸ் பண்றதுக்காக உங்க மேல எந்த ஒரு பழி உணர்வும் வரக்கூடாதுன்றதுக்காக அரசியல் கட்சிக்கு காசு கொடுத்து அவங்ககிட்ட இருந்து உதவி பெற்று நீங்க சந்தோஷமா இருக்கீங்க. ம் நீங்க அவங்களுக்கு பணம் தருவீங்க, அவங்க உங்களுக்கு இது தருவாங்க, என்னது அதிகாரத்துக்கு. உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ண மாட்டோம், அவங்க இல்லைன்னா இடி ரைடு சிபிஐ எல்லாத்தையும் அனுப்பணும். நீங்கள் பயமுறுத்தோன்னா நீங்கள் கத்த கத்தையாக கொண்டு போய் பணத்தை கொடுப்பீங்க, கோடி கோடியாக கொடுப்பீங்க. ஆனால் மக்கள் இல்லை. அப்படி என்னன்னா நீங்கள் சம்பாரிச்சு மக்களை ஏமாத்தி அடா விடுங்க. எல்லாத்துக்கும் முக்கியம் இந்த போட்டோவை பாருங்க. பாரதிய ஜனதா பார்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, இருக்கிறதுலே ஊழலை ஒழிக்க போறேன்னு வந்த பார்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, அறுநூத்தி அறுபத்தி ஒரு கோடி. எவ்வளோ? அறுநூத்தி சாரி ஆறுநூறு இல்ல ஆறாயிரத்தி அறுபத்தி ஒரு கோடி, ஆறாயிரத்தி அறுபத்தி ஒரு கோடி ரூபாய் தேர்தல் கொடை நிதியாக பெற்றிருக்கிறது. ஐயோ ஐயோ ஐயோ, எங்கடா இருக்கீங்க நீங்களா, இவ்வளோ பணமா? ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸ், நம்ம மம்தா பானர்ஜி அம்மா இருக்காங்க பத்தியா, அவங்க ஆயிரத்தி அறுநூத்தி பத்து கோடி. அதுக்கு அடுத்தது ஆல் இந்தியா காங்கிரஸ், ஆட்சியிலே இல்லை பத்து வருஷம், ஆனா அவங்களுக்கு ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு கோடி. அதுக்கு அடுத்தது பாரதிய ரஷ்யா சமாதின்னு ஒரு கட்சி இருக்கிறது, ஆயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு கோடி. அதுக்கப்புறம் பிஜு ஜனதா டால்னு சொல்லிட்டு ஒரு கட்சி, அது எழுநூத்தி எழுபத்தாறு கோடி. அதுக்கப்புறம் நம்மள ஆண்டுட்டு இருக்காங்களா, யாரு நம்மள ஆண்டுட்டு இருக்காரு பாத்தீங்களா, டிஎம்கே காரரு, இவர் வாங்கியிருக்காரு. இவ்வளோ இவர் எவ்வளவு வாங்கியிருக்காருன்னா அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி இவர் வாங்கியிருக்காரு. அடுத்தது ஒய்ஆர்எஸ் ஒய்ஆர்எஸ் காங்கிரஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடி. அதுக்கப்புறம் ஏற்கனவே பத்து வருஷம் நம்மள ஆண்டாங்க பாத்தியா, all all India A D M K Anna Dravida Munnetra Kazhagam, அவங்க ஒரு ஆறு கோடி. இந்த கோடியிலலாம் இந்த மாதிரி நீங்க வாங்குறீங்களே, என்ன பண்றீங்க? மக்களுக்கு ஏதாவது பண்ணிருக்கீங்களா? ம் மக்களுடைய வரி பணத்தை சர்வ சாதாரணமா கொள்ளையடிச்சு நீங்க வைக்கிறது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு மக்களை ஏமாத்தி நீங்க ஒரு வாட்டி அதிகாரத்துல உட்காந்துக்கிட்டு இந்த அளவுக்கு மக்களை சிந்திக்க விடாம இங்க உழைக்கிற ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு கூலி தொழிலாளியும் அரசாங்கத்துக்கு கட்டுற சரியான வரி, எப்படி சரியான வரியை நீங்க தவறுதலாக எடுத்துட்டு போயிட்டு நீங்க சேர்த்து வச்சு என்னத்த பண்ண போறீங்க? உண்மை நீங்க என்னத்த பண்றதுக்காக இவ்வளோ பணத்தை நீங்க சேர்த்து வைக்கிறீங்கன்னு உண்மையாலுமே தெரியல. இப்படி சேர்த்து வச்சு என்ன பண்ண போறீங்க? செத்த உடனே எடுத்துட்டு போறீங்களா? ம் இங்க பட்னியும் பசியுமா இந்தியாவில மட்டுமே ஒரு நாளைக்கு பத்தொன்பது கோடி பேர் நைட்ல சாப்பிடாம படுக்கிறாங்க. இந்த உதவி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இத்தனை பேர் டொனேஷன் கொடுத்தாங்க பாத்தியா? வேதாந்தா கம்பெனில இருந்து எடுத்து ம் நம்ம மார்டின் இருக்காரு பாத்தீங்களா, இருக்கிறதுல அவரு தான் அதிகமா கொடுத்துருக்கிறது. அதிகமா கொடுத்துக்கிறதே இல்லை தமிழ்நாட்டு கம்பெனி தான். இவங்களாம் யாருன்னா தம் தமிழ்நாட்டை வந்து அழிச்சு அதுல பொழப்பு நடத்தி அதுல இது பண்றது. இது பாருங்களேன், ஃபியூச்சர் கேமிங்னு ஒரு இது இருக்கு பத்தி, அது யாருக்குன்னு கேட்டீங்க, நம்ம ஆளுது, நம்ம லூதர் மார்டின் இருக்காரு, மார்டின் லாட்ரி மார்டின் அவருது ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு. மெகா இன்ஜினியரிங்னு ஒரு பெரிய ஃபவுண்டேஷனுக்கு அது தொள்ளாயிரத்து அறுபத்தாறு கோடி. Quick supply chain private limited நானூத்தி பத்து கோடி. வேதாந்தா பதிமூணு பேரை சுட்டு கொன்னுட்டு இந்தியாவில் இருக்க தமிழ்நாட்டில் இருக்க நல்ல இயற்கை வளங்களை இருந்து வெட்டி எடுத்துட்டு போய் கார்பரேட்டுக்கு கொடுக்குற ஆள் தான் இந்த வேதாந்தா. இவ்வளோ பணம் கொடுத்துருக்கீங்க உண்மையாலுமே. டேய், நாங்கள் மனசெல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மக்கள்ல ஒரு ஏழை வந்து சர்வ சாதாரணமாக பணம் கட்டுறான், அவன் குடும்பத்தை நல்லா பார்த்துன்னு எவ்வளோ கஷ்டப்படுறான். ஆனால் இந்த அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் இந்த மாதிரி ஏழை மக்கள் வயிற்றுல அடிச்சு அந்த பணத்தை எடுத்துட்டு போய் கொடுக்குறீங்களே. இந்தியா வந்து சத்தியமா சொல்றேன், இந்தியா வந்து ஏழ்மையான நாடு கிடையாது. உண்மையுமே ஜப்பான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல அமெரிக்கா குண்டு போட்டு ஒரு இயற்கை வளம் எதுவுமே இல்லாத ஒரு நாடு. ஆனா இன்னைக்கு நம்மளை விட அதிகமா உயர்ந்திருக்கு. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா நம்மளை விட எல்லாமே பயங்கரமா வளர்ந்துருக்காங்க. காரணம், அங்க இருக்க அரசியல்வாதிகளும் சரி அரசு அதிகாரிகளும் தன்னுடைய அதிகார பலத்தை சரியாக பயன்படுத்துற மக்களுக்காக பண்றேன்னு சொல்லிட்டு வராங்க, பண்றாங்க. ஆனா இந்தியாவில இருக்க யாராவது சரியா பண்றாங்களா? எவனுமே சரி, எல்லாம் வந்த உடனே ஊழல் பண்ணும், கொள்ளையடிக்கணும். இந்த பணம்லாம் ஏன் அன்பளிப்பா கொடுத்துருக்காங்க, தேர்தல் நிதியா கொடுத்துருக்காங்க தெரியுமா? இல்லைன்னா உங்க வீட்டுக்கு நாங்க ரைடு அனுப்புவோம், இல்லைன்னா ரைடு அனுப்புவோம். அவங்க பயந்துக்கிட்டு தேர்தல் கொடையா கொடுக்குறாங்க. இங்க இருக்க ஒவ்வொரு அரசியல்வாதியும் டிஎம்கேவும் இதான், ஏடிஎம்கேவும் இதான், சென்ட்ரல்ல இருக்க பாஜகவும் இதான். இல்லைன்னா ரைடு அனுப்புவாங்க, அந்த பிசினஸை நிறுத்துவாங்க. இதுக்கு பயந்துக்கினே நன்கொடை நிதியாக மிரட்டப்பட்டு வாங்கப்பட்ட பணங்கள் இதெல்லாம். உண்மையுமே சரியா வரி கட்டணும்ல, அந்த கட்டுறதுக்கு பயந்துக்கிட்டு நன்கொடையா இப்போ உங்க வீட்டுக்கு ரைடு அனுப்புவோம் இல்லையா, கொண்டு வந்து கட்டு. எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு அதிகாரத்தை உங்கள்கிட்ட கொடுத்தா இந்த அளவுக்கு கேவலமா பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா, இங்க இருக்க ஒவ்வொரு ஏழை தொழிலாளி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, கண்ணீர் வடிய ரத்தம் சிந்த, சத்தம் வேர்வை சிந்த. இங்க இருக்க விவசாயிகளுக்கு கடனை தள்ளுபடி பண்ண மாட்டீங்க. எத்தனையோ விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க டெல்லியில, இவங்க கடனெல்லாம் தள்ளுபடி பண்ண மாட்டீங்க. ஆனா இவ்வளவு பணம் பதினோராயிரம் கோடி, பா பதினோராயிரம் கோடி எடுத்துக்கிட்டு நீங்க எல்லாம் ஷேர் பண்ணி இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் ஷேர் பண்ணிருக்கீங்க.
ஆனா நடுவுல இருக்க இந்த ஏழை மக்கள் தான் இல்ல கஷ்டப்பட்டு இன்னும் இந்த மக்களை உங்களை நம்புது. இந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போய் என்ன பண்ணுவாங்க? ஓட்டுக்கு காசா கொடுப்பீங்க, அதை வாங்கி நம்ம பாக்கெட்ல வச்சுப்போம். நீங்க எப்படி நீங்க திருந்தணும். நீங்க என்னைக்கு ஓட்டுக்கு காசு வாங்காம இருக்கீங்களோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு நல்ல அரசியல் கட்சி தலைவர் கிடைப்பான். உண்மையாவே நீங்க என்னைக்கு காசுக்கு ஓட்டுக்கு ஓட்டை வந்து விற்காம இருக்கிறீங்களோ, ரெண்டாயிரத்துக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் விற்காம இருக்கிறீங்களோ அன்னைக்கு தான் இந்தியா வல்லரசாகும். அது வரைக்கும் இந்தியா வல்லரசாகுது. தான் திருந்தணும் ஃபர்ஸ்ட், அப்பதான் அடுத்தவன் நம்மளை பார்த்து திருந்துவான். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி.